அரசு மருத்துவமனை வளாகத்தில் இரண்டு வருட காலமாக தேங்கி நிற்கும் கழிவுநீரால் சுகாதார சீர்கேடு. மருத்துவமனை அருகே அம்மா உணவகம் அமைந்திருப்பதால் உணவு அருந்த வரும் ஏழை எளிய மக்கள் அவதியடைந்தனர். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு பல கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இந்த அரசு ஆஸ்பத்திரியில் மயிலாடுதுறை, மணல்மேடு, செம்பனார்கோவில், தரங்கம்பாடி, மங்கைநல்லூர், குத்தாலம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தினம்தோறும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் புறநோயாளிகளாக வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் உள்நோயாளிகளாக நானூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்கி சிகிச்சை பெற்று செல்கின்றனர். ஒரு மாதத்திற்கு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மகப்பேறு நடந்து வருகிறது. இந்த மருத்துவமனையில் பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்கப்பட்டு இருந்தாலும் மருத்துவமனை முன்பகுதியில் உள்ள இடத்தில் அம்மா உணவகம் இயங்கி வருகிறது. இதன் பின்பகுதியில் மருத்துவமனையில் உள்ள ஏழு அடுக்குமாடி கட்டடத்தில் உள்ள கழிவுநீர் இரண்டு வருட காலமாக அம்மா உணவகத்தின் பின்புறம் தேங்கி நிற்கிறது. இதனால் கொசு உற்பத்தி அதிகமாகி மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாக வேண்டிய சூழல் உள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், ஏழை எளிய மக்கள் பசி ஆற்றுவதற்காக அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டிடத்தின் பின்புறம் தேங்கி நிற்கும் கழிவுநீரை பார்த்தாலே சாப்பிடக்கூடியவர்கள் மனவேதனை அடையும் சூழல் உள்ளது. கொசு, ஈக்கள் தொல்லை அதிகமானதால் பொதுமக்களுக்கு நோய் தொற்றுகள் தான் அதிகமாகும். இதன் அருகிலேயே உள்ள கட்டிடத்தில் மகப்பேறு அறுவை சிகிச்சை கட்டடமும் இயங்கி வருகிறது. மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் கழிவுநீர் தேங்காமல் முறையாக வெளியேற்றுவதற்கும் குப்பைகள், மருத்துவ கழிவுகள் தேங்காமல் அன்றாடம் மருத்துவமனை வளாகத்தில் இருந்து எடுப்பது கிடையாது. குப்பைகள் பிணவறைக்கு அருகே கொட்டப்பட்டு அதிக அளவில் சேர்ந்த பிறகுதான் அதுவும் அகற்றப்பட்டு வருகிறது. மருத்துவமனை நுழைவாயில் அருகே கழிவுநீர் தேங்கி நிற்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் கழிவுநீர் தேங்காமல் அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள், நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.